ஏதாவது விஷயம் பார்க்கணுமா உங்களுக்கு? அதுக்காக ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா, கேட்டிருந்தேன் கேட்டிருந்தேன் கேட்டிருந்தேன்.
சரி, இப்போ பார்க்கலாமா?
ஆ, ஓகே. தாராளமா பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
சரி, ஓகே, ஒரு நிமிஷம் லைனில் இருங்க.
ஆ சரிங்க, பாருங்க.
நீங்கள் என்ன விஷயமா பார்க்க வந்தேன்னு என்கிட்ட சொல்லாதீங்க.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எனக்கு நம்பர்ஸ் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் சொல்லுங்கள் போதும். சரியா?
ஆ சரிங்க சரிங்க சரி.
100க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
100க்குள்ள நம்பரு 3.
3. எதில் எடுக்கிறீங்க இது? 1 2 3. மூணாம் நம்பர் வீடு எடுத்திருக்கோம். இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். 1 அப்புறம் 2, இது மூணாவது எடுத்திருக்கோம் கையில். ஓகேவா? மூணாம் நம்பர் சொல்லியிருக்காரு, புரிஞ்சுதா? மூணாம் நம்பர் சொல்லியிருக்காரு. 100க்குள்ளே இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
100க்குள்ள எங்க ஒரு நம்பருங்களா? 1.
1. இதில் 1ல் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்கள். ஐயா, நிலம் விற்கிறது சம்மந்தமாக நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்களா?
பகவானே நாராயணா. ஆமாங்க, அதுக்காக தான் ஒரு 54 ஏக்கரு ரொம்ப நாளா விற்காம இருக்குது. சரி, அது விஷயமா கேட்கறதுக்காக தான் நான் தகவல் சொல்லியிருந்தேன், கேட்டிருந்தேன்.
சந்தோஷம். சரி, ஒரு
பகவானே நாராயணா, நமஸ்காரம். நினைச்சது கரெக்டா சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.